கிறிஸ்துவுக்குள் இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதத்தில் இப்படியாக ஒரு வசனம் இருக்கிறது. ஒன்னு யோவான் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படியாக கூறப்படுகிறது. பிள்ளைகளே, அவருடைய நாமத்தின் நிமித்தம் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறதுனால் உங்களுக்கு எழுதுகிறேன். பிள்ளைகளே, உங்கள் பாவங்கள் அவருடைய நாமத்தின் நிமித்தம் மன்னிக்கப்பட்டிருக்குதான். பிள்ளைகள் என்று யாரை இங்கே குறிப்பிடுகிறார் அப்போஸ்தலனாகிய யோவான் என்று பார்க்கும்போது, அந்த பிள்ளைகளுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டிருக்கிறதாம். அந்த பிள்ளைகள் யார்? அவருடைய நாமத்தின் நிமித்தம் தான் அவருடைய பாவ அந்த பிள்ளைகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அந்த பிள்ளைகள் யார் என்றால், வேதத்தில யோவான் ஒன்னாம் யோவான் ஒன்னாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இவ்விதமாக கூறப்படுகிறது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். யாருடைய நாமத்தின் நிமித்தம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் நிமித்தம் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் யாருடைய நாமத்தின் நிமித்தம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் நிமித்தம் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நீங்கள் பிள்ளைகளா இருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி தேவனுடைய பிள்ளைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறீர்களா? உங்களுடைய பாவங்கள் இன்று மன்னிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ இங்கு யாருடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டிருக்குது? தேவனுடைய பிள்ளைகளாக ஆக்கப்பட்டவர்கள், இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பிள்ளைகளாகி இருக்கிறார்கள். அவர்களுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. சில பேர் தங்களை என்ன சொல்லிக்கிறார்களா, நாங்கள் அடிமைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லை. அடிமைத்தனத்தின் பிள்ளைகளுடைய பாவங்களும் மன்னிக்கப்படவில்லை. அந்நிய பிள்ளைகளின் பாவங்களும் மன்னிக்கப்படவில்லை. யாருடைய பிள்ளைகள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தின் நிமித்தம் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்களுடைய பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் அறிக்கையிட வேண்டும். இப்ப நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகள் ஆக்கப்பட்டிருக்கிறீர்களா? அப்படி என்றால் உங்களுடைய பாவங்கள் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இரத்தத்தினால் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். என் பாவங்களை என் தேவன் எனக்கு மன்னித்தார். நான் பாவியான மனுஷனாக இருந்தேன், என்னை பிள்ளையாக மாற்றினார். நான் அடிமையாக இருந்தேன், நான் அந்நிய பிள்ளையாக இருந்தேன். நான் அவருடைய நாமத்தின் நிமித்தம் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்டேன். நான் பிள்ளையாக மாற்றப்பட்டேன்.
அவருக்கே மகிமை உண்டாகட்டும் அப்படின்னு நாம் அறிக்கையிட வேண்டும். இப்படி அறிக்கையிடுகிறதுனால் தேவனுடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஹல்லேலூயா. இன்று சில பேர் என்ன சொல்லுகிறார்னா, உங்கள் இயேசு கிறிஸ்து உங்கள் பாவத்தை மன்னித்தார் என்றால் நீங்க இனி எவ்வளவு பாவம் வேண்டும் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வைக்கிறாங்க. என்னிட்ட நிறைய பேர் கேட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு பதிலை சொல்லியிருக்கிறேன். இந்த பதிலை நான் உங்களுக்கும் சொல்லுகிறேன். நீங்களும் உங்களிடம் கேட்கிற நண்பர்களுக்கு சொல்லுங்கள். இப்ப இயேசு கிறிஸ்து பாவத்தை நமக்கு மன்னித்தார் என்றால் நீங்க எவ்வளவு பாவம் வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவர்கள் முன்வைக்கிறார்கள். அது அப்படி அல்ல சகோதர சகோதரிகளே. இப்போ நீங்கள் ஒருவனிடத்தில் ஒரு ஒரு பொருளை சில பொருளை திருடி விட்டுறீங்க. இப்போ உங்கள் யார்கிட்டயோ உங்க பொருளை ஒரு பொருளை திருடிட்டீங்க. அது என்னது? பாவம். சரியா? திருடினாலே அது பாவம், குற்றம் தான். அந்த பொருள் அந்த பொருள் அந்த பொருளை உடையவர் என்ன செஞ்சிட்டாரு? உங்களை கண்டுபிடித்துட்டார். நீங்க பாவம் செஞ்சிட்டீங்க, திருடிட்டீங்க என்பதை கண்டுபிடித்துட்டார். அப்போ அவர் என்ன செய்யறார்? சரி போப்பா, உன் பாவத்தை நான் மன்னிச்சிருந்தேன், இனிமேல் இந்த இந்த பாவத்தை செய்யாத அப்படின்னு உங்களை மன்னிப்பு கொடுத்து விடுகிறார். மன்னிப்பு கொடுத்த பிறகு நீங்கள் என்ன செய்வீங்க? மறுபடியும் அதே பாவத்தை செய்ய தோணுமா உங்களுக்கு? அவருக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்ய விரும்புவீர்களா? விரும்ப மாட்டீர்கள். ஏனெனில் அவருக்கு மறுபடியும் நாம் பாவம் செய்யும் போது நாம் என்னவாகி விடுகிறோம்? துரோகி ஆகி விடுகிறோம், அந்நியனாக மாறிவிடுகிறோம். மறுபடியும் அவர் நம்முடைய அவருடைய அன்பின் நிமித்தம் நம்மை பா நம் பாவத்தை மன்னித்து விட்டிருக்கிறார். ஆனால் நாம் மறுபடியும் அதே குற்றத்தை அவருக்கு எதிராக செய்யும் போது நாம் அவருக்கு விரோதமாக துரோகி ஆகிவிடுகிறோம். அவருக்கு நாம் துரோகம் செய்கிறோம், அநியாயம் செய்கிறோம். அப்போ ஒருத்தன் ஒருத்தர் ஒருவருடைய பாவத்தை மன்னித்து விட்டால் அந்த அன்பு நமக்குள் இருந்து நம்மை பாவம் செய்ய விடாது அவருக்கு விரோதமாக. அவருடைய அன்பு உங்களை நெரு உங்களை பாவம் செய்யாம விடாது இருக்கிறது போலதான் கிறிஸ்துவின் அன்பும் அவருடைய பிள்ளைகளை பாவம் செய்யாமல் அவர்களை கண்டித்து உணர்த்துகிறது. டேய், உன் பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டதுடா, இனி பாவம் செய்யாதடா என்று தேவனுடைய அன்பு எங்களை கண்டித்து உணர்த்துகிறது. அவருக்கு விரோதமாக நாங்கள் செயல்பட முடியாது. பிள்ளைகளுக்கு பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் பாவங்கள் இன்று மன்னிக்கப்பட வேண்டுமா? நான் அடிமையாக இருக்கிறேனா? நான் அந்நிய பிள்ளையாக இருக்கிறேனா என்று நீங்கள் வருத்தப்படுகிறீர்களா? என் பாவம் மன்னிக்கப்படவில்லை, நான் துரோகியா இருக்கிறேன், நான் பாவம் செய்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், அவருடைய பிள்ளைகளாக மாறுங்கள். உங்கள் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும்.